Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா வாங்க. நியூயார்க் கூட்டு போகிறோம் America. Yes, major league cricket semifinal இன்னைக்கு முடிஞ்சு தெரிஞ்சிருக்கும். எம்ஐ நியூயார்க் வந்து Texas Super Kings out of the tournament knock out பண்ணிட்டாங்க. ஏழு விக்கெட்டில் ஃபைனலுக்கு போயிட்டாங்க. ஃபைனல் அவங்க வந்து வாஷிங்டன் ஃப்ரீடம் கூட ஞாயிற்றுக்கிழமை விளையாடணும். சி மும்பை இந்தியன்ஸ் இல்லை, ஈவன் மும்பை இந்தியன்ஸ் ஆகட்டும், எம்ஐ நியூயார்க், எம்ஐ எமிரேட்ஸ், இவங்களுக்குலாம் ஒரு ஹேபிட் இருக்குது. ஸ்டார்டிங்கில் லைனாக தோத்துட்டாங்க, இவங்க அவுட் ஆஃப் the tournament நினைக்கவே முடியாது. ஆமாம், இப்போ இந்த டோர்னமெண்ட்லேயே ஃபஸ்ட்டு ஏழு மேட்ச்சில் ஒரு மேட்ச் தான் ஜெயிச்சாங்க எம்ஐ. அவ்வளோதான் பூட்ட கேஸுன்னு நினைக்கும் போது கடைசி அஞ்சு மேட்ச்சில் நாலு மேட்ச் ஜெயிச்சுட்டு ஃபைனலுக்கு போயிட்டாங்க. இப்போ நிக்கோலஸ் புரான் அண்ட் கிரான் பொலார்ட், இந்த வெஸ்ட் இண்டீஸ் தான் இன்றைக்கி ரொம்ப ஷைன் பண்ணது. சரி, டிஎஸ்கேக்கும் அகில் ஹுசேன்றவர். சரி, என்னாச்சுன்னு பார்ப்போம். குவாலிஃபயர் ஒன்று ஒன் அண்ட் டூ தான் வந்தாங்க வாஷிங்டனும் டிஎஸ்கேயும். மழை பெஞ்சிச்சு, அதனால வாஷிங்டன் ஸ்ட்ரைட்டு ஃபைனலுக்கு அமிச்சிட்டாங்க ரேங்க் ஒன்றுன்னு. செகண்ட் ரேங்க் இருக்கிற டிஎஸ்கே வந்து எலிமினேட்டடை ஜெயிச்சுட்டு வராங்க எம்ஐ. அவங்க கூட நீங்கள் விளையாடணும் அப்படின்ட்டாங்க. ரைட், அதான் எலிமினேட்டரில் வந்து எம்ஐ நியூயார்க் வந்து சான் பிரான்சிஸ்கோ யூனிக்கான ரெண்டு விக்கெட்டில் ஜெயிச்சுட்டு வந்தது. ஸோ இப்போது செமிஃபைனல் கிட்டத்தட்ட. டாஸ் நிக்கோலஸ் புரன் தான் ஜெயிச்சார். ஃபீல்டிங் எடுத்துக்கிறேன்னா reduced T S K to eighty five for five in thirteen overs. முடிஞ்சு போச்சு அங்கேயும் match, eighty five for five in thirteen overs. But luckily and யாருமே எதிர்பார்க்கல, அகில் ஹுசேன், அதான் டிஎஸ்கே பிளேயர் லெஃப்டி, அவர் West Indies all rounder, is known more for his bowling. Six wicket unbeaten பார்ட்னர்ஷிப்புங்க, எண்பத்தோரு ரன் நாற்பத்தி நாலு பால் அகில் ஹுசேன் அண்ட் டொனாவன் ஃபெராவரோ. அவர் ஒரு முப்பத்தி ரெண்டு, அகில் ஹுசேன் ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் அடிச்சார் not out. அதனால ஸ்கோர் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெஸ்பெக்டபுளாக போச்சு. ஃபேப் டுப்ளசி ஃபிஃப்டி நைன் தான் எடுத்தார், அகில் ஹுசேன் ஃபிஃப்டி ஃபைவ், அப்புறம் டொனாவன் அவர் முப்பத்தி ரெண்டு. அவங்களுக்கு வந்து ருஷிக் உகர்கர் அப்படின்னு ஒரு போலர் இருக்கார், ரைட் ஆம் ஃபாஸ்ட், சின்ன பையன் அவர். ஆமாம், பத்தொம்பது வயசு தான், யூஎஸ்ஏ பிளேயர். அவர் ஒரு விக்கெட் எடுத்தார். நிக்கோலஸ் புரன் ஆறு போலர் யூஸ் பண்ணாங்க. ட்ரெண்ட் போல்ட்டுக்கு விக்கெட்டே கிடைக்கல, zero for thirty one. Pollard வேறு நாலு ஓவர் போடுவேன்னு அடம் பிடிச்சி வாங்கிட்டாருன்னு நினைக்கிறேன். Zero for forty one. அவர் மட்டும் பேட்டிங்கில் ஃபெயில் ஆயிருக்கணும், பழிய தூக்கி அவர் மேலே போட்டுருப்பாங்க எல்லாம். ஜீரோ ஃபார் ஃபார்ட்டி ஒன்னு பொலார்டு. அப்புறம் இந்த ரெண்டு experience bowlers Trent Boult and Kieron Pollard, Mumbai Indians player, eight over seventy two run no wicket. But மற்ற சின்ன பசங்க தான் எடுத்தாங்க. சரி, யார் தான் விக்கெட் எடுத்தான்னு கேட்பீங்க. எடுத்துட்டார்ல ட்ரைஸ்டன் லூயிஸ். யார் அவர்? மூணு விக்கெட் எடுத்தார், South African right arm fast bowler. ஆமாம், discipline bowling M I. Pollard last ஓவரில் பதினாறு ரன் அடிச்சாங்க அவரை போட்டு. ஃபுல் டாஸ்லாம் வேறு போட்டார். அப்புறம் டிசிப்ளின்ங்கிற மூணே மூணு எக்ஸ்ட்ரா தான், ரெண்டு ரெண்டு வைடு தான். அதனால தான் பொதுவாக பத்து வைடு கொடுப்பாங்க, அதுக்காக சொல்கிறேன். இருக்கட்டும், சேஸுக்கு வருவோம். சேஸு குவிட்டன் டிக்கா எடுத்தோன்னா அவுட் ஆகிட்டார் ஆறு ரனில். பிரேஸ்வெல் எட்டு ரனில் அவுட் ஆகிட்டார். ஆஹா, forty three for two six point two ஓவர்ஸில் போயிடுச்சுன்னு நினைக்கும் போது தேர்ட் விக்கெட் பார்ட்னர்ஷிப் ஒரு நாற்பது ரன். மொனாக் பட்டேல் அவர் ஒரு நாற்பத்தொம்போது அடித்தார். ஸ்டோனிஸ் டீப்பில் ரொம்ப நல்லா கேட்ச் பிடிச்சார். போல் நூறு ஐம்பது சிஎஸ்கே பிளேயர் அவர் தான், லெஃப்ட் ஹேண்டர். அதுக்கப்புறம் no looking back fourth wicket partnership. இவங்களெல்லாம் அவுட் பண்ணலன்னு வச்சு கிரண் பொலார்டு, நிக்கோலஸ் பண்ணலாம், ஐநூறு ரன் இருந்தாலும் சேஸ் பண்ணுவாங்க.
Fourth wicket unbeaten partnership எண்பத்தொம்போது run Nicholas Pooran and Kieron Pollard. Nicholas Pooran வந்து fifty two off thirty six balls, நாலு ஃபோர் மூணு சிக்ஸ். இந்த வருஷத்துலேயே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேயே எழுபத்தி ரெண்டு சிக்ஸ் அடிச்சார் நிக்கோலஸ் பூரன். ஐபிஎல் எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிறேன், எழுபத்தி ரெண்டு சிக்ஸ். கிரண் பொல்லார்ட் வந்து இந்த சீசனு இந்த அமெரிக்கா லீக்ல இருபத்தி மூணு சிக்ஸ் அடிச்சிட்டாரு. அவர் தான் பேட்டிங் கோச் இங்கே எம்ஐக்கு. இந்த மேட்ச்சில் இருபத்தி ரெண்டு பால்ல நாற்பத்தேழு ரன், நாலு ஃபோர் மூணு சிக்ஸ். அவர் தான் மேட்சை மாற்றி விட்டது இரநூத்தி பதிமூணு ஸ்ட்ரைக் ரேட்டில். நடுவில் கேட்ச் காட்டன் பால் வேறு விட்டார் ஜியாவுலாக்கா. அதே மாதிரி அகில் ஹுசேன் ஒன்று விட்டார். எல்லாமே கஷ்டமான கேட்ச் தான். பட் இந்த லீக்ல இவங்கெல்லாம் நீங்கள் அவுட் பண்ணலன்னா அப்புறம் புலம்ப வேண்டியதான் கஷ்டமான கேட்சுன்னு. சரி, எல்லாமே நெக்க நெக்க போயிட்டு இருந்தது கடைசி வரைக்கும். ஆமாம், பவர் பிளேயில் T S K forty three for three, Mumbai forty two for one. பத்து ஓவரில் sixty seven for three Texas. New York வந்து சிக்ஸ்டி த்ரீ ஃபார் டூ. பதினஞ்சு ஓவரில் ஒன் ஜீரோ ஃபோர் ஃபைவ் யார் நம்ம டெக்ஸஸ். லாஸ்ட் அஞ்சு ஓவரில் அறுபத்தி ரெண்டு அடிச்சாங்க. லாஸ்ட் ஓவரில் சிக்ஸு சிக்ஸு ஃபோர்னு அகில் ஹுசைன் அவங்களோட ஓன் டீம்மேட் தான் பொல்லார்டை போட்டு அடிச்சார் மிட் விக்கெட்டில். அவரோட ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டியே தான் அவர் லைஃப்லேயே சொல்கிறேன், ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டி ஒரே ஜாலி. அவர் ஃபிஃப்டி சிக்ஸ் ரன் அடிச்சார். பட் அகைன் அண்ட் லாஸ்ட் அஞ்சு ஓவரில் அறுபத்தி ரெண்டு ரன் அடித்தாங்க tsk. இவங்களுக்கு மும்பைக்கு நியூயார்க்குக்கு வந்து லாஸ்ட் அஞ்சு ஓவரில் அறுபத்தொன்று வேணும், நாலு ஓவர்லேயே அடிச்சிட்டாங்க. செவன்டீன்த் ஓவர்லேயே பொல்லார்டு கிளி கிளி கிழிச்சிட்டாரு ஜியா லோக்கல் அந்த லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலரை இருபத்தி மூணு ரன் அடிச்சார். அங்கேயே மேட்ச் மாறி போச்சு. ரைட், எனக்கு இதில் தெரியாத விஷயம் என்னென்னா மார்க்கஸ் ஸ்டோனிஸ் எதுக்கு வச்சுட்டு சுற்றின்னு இருக்காங்கன்னு தெரில. அவர் ஒன்றுமே பண்ணல இந்த சீசனில். முக்கியமான மேட்ச் இது, செமிஃபைனலு. பேட்டிங் வராரு, பேட்டிங்கில் ஆறு ரன்னு பதினோரு பாலில் நான் ஐம்பத்தி நாலு ஸ்ட்ரைக் ரேட்டு. இப்படி இருந்தால் எங்கேருந்து ஜெயிப்பீங்க? போலிங் சரி, போலிங்லேயே எதாவது போனோம்னா நாலு ஓவர் ஆறு ஓவர்னு அடம் பிடிச்சி வாங்கிட்டார் பிறகு zero for forty four wicket எடுக்க முடியல. டெக்ஸஸ் வந்து பதினாறு ஃபோரு ஆறு சிக்ஸு, மொத்தம் நூறு ரன் இருபத்தி ரெண்டு பாலில். எம்ஐ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஃபோர் ஏழு சிக்ஸு, நூற்றி ரெண்டு ரன்னு இருபத்தி ரெண்டு பாலில். So almost four run sixes எல்லாத்துலேயுமே நெக் அண்ட் நெக் தான் போச்சு. பட் அன்பீட்டன், அதுதான் எக்ஸ்பீரியன்ஸ் கவுண்ட்ஸ். நிக்கோலஸ் புரன், கிரண் போலோட கேட்செல்லாம் விட்டிங்கன்னா அவ்வளோதான். பெரிய சிக்ஸ் ஹியூஜ் சிக்ஸுங்க அவர் எடுத்தோன்னே அவர் அடிக்கல ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. Anyway, already India versus England, இங்கிலாண்டோட first innings review போட்டோம். பார்க்காதவங்க எனக்கு போய் பார்த்து லைக் போட்டு விட்ருக்கேன். பும்ரா விக்கெட் எடுத்தது, ரூட் ஹண்ட்ரட் அடிச்சதுலாம். பட் நெவர்தலெஸ் இந்த எண்ட் ஒன் சைடட் மேட்ச் மாதிரி தான் தெரிஞ்சுது. ஸ்டீஃபன் ஃபிளமிங் வேறு டக் அவுட்டில் வந்து ஒரே டென்ஷனாக இருந்தார். மோனி மோர்கல் தான் இவங்களுக்கு போலிங் கோச் வேறு. அப்போ அவர் ஒரு கவலையாக உட்காந்துருந்தாரு, அப்படி போலிங் போடுறாங்கன்னு. ஏன்னா அகில் ஹுசைன் ஒரு விக்கெட் எடுத்தார், பதினோரு ரன். நூர் அகமது ஒரு விக்கெட் எடுத்தார். ரெண்டு ஸ்பின்னர் தான் ஆளுக்கு ஒரு விக்கெட்டு. ஜியாவுலுக்கு லெஃப்ட் ஹேண்டர் இஷ்டத்துக்கு ரன் வர கொடுத்தாரு. ஒரு விக்கெட் கிடச்சது, நிறைய ரன் கொடுத்துட்டாரு. மூணு பேர் தான் அவுட் ஆனாங்க. யூ தோத்துட்டீங்க நீங்கள், அவ்வளோதான். டெக்ஸஸ் ரைட் ஃபைனல் எடுத்துட்டு அப்புறம் அப்புறம் பார்த்து நண்பர்கள் நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.